நிர்வாணம் என்பது வந்து நாங்கள் எல்லாமே நினைக்கும் இடத்தில் அல்ல இந்த நிர்வாணம் இருக்கிறது. நினைப்பிலிருந்தும் மீண்ட போது இந்த நிர்வாணம் எங்களுக்கு கிடைக்கிறது. ஒரு நிர்வாணம் என்பது வந்து ஒரு நாங்கள் நினைப்பது கிடையாது, நாங்கள் பார்ப்பதோ கேட்பதோ கிடையாது, அதை நாங்கள் உணரக்கூடியது. இந்த உணர்வுக்குத்தான் இந்த இந்த உணர்வை ஏற்படுத்தி கொள்ளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த வழியை போதனை செய்கிறார். நிர்வாணத்தை அடையும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, மனதில் மீளும் வழி, அதுவே நிரந்தரமான வழி என்கிற இந்த நிர்வாணத்துக்கு வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இந்த நிர்வாணத்தை நாங்கள் அடைவதற்கு அவர் என்ன, அவருக்குள்ள தகுதி ஒன்று தேவை. அப்ப அந்த தகுதியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அவர் தர்ம போதனையினூடாக. தர்ம போதனையை கேட்பதன் ஊடாகத்தான் அவருக்கு இந்த நிர்வாணத்துக்கு அடையும் வழி கிடைக்கிறது. அப்போ பகவான் புத்தர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முதலில் போதனை செய்த இந்த வழியைத்தான். அப்போ அது இன்றைக்கு இந்த யுகத்தில் இப்போ அந்த சத்திய தர்மம் இன்றைக்கு உங்களுக்கு கேட்கிறது என்றால் அது எங்களுடைய குருநாதர் அவர்கள் புத்த பாது ஆரின்வான்ஸ் அவர்களால் போதனை செய்யப்படுகிறது. அது எல்லா மொழிகளும் இன்றைக்கு உலகத்துக்கு போதனை செய்யப்படுகிறது. அப்போ இந்த நிர்வாணம் என்பது வந்து நாங்கள் நினைக்கும் இடத்தில் இல்லை என்றால், நாங்கள் பார்க்கும் இடத்தில் இல்லை என்றால், நாங்கள் கேட்கும் இடத்தில் இல்லை என்றால், அப்போ அது வந்து உணரக்கூடியது. அப்போ நாங்கள் துறப்பு, இப்போ துறவரம் என்பதை நாங்கள் வெளிப்புறமாக துறப்பதை பற்றி கதைக்கிறோம். இன்றைக்கு துறவிகள் ஏராளமா இருக்கிறாங்க. இப்போ துறவிகள் என்பது வந்து வெளிப்புறத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு உம் காட்டுக்கு போயிட்டு தவம் செய்கிறவங்க, தியானம் செய்கிறவங்க அப்படின்ற மாதிரிக்கு இன்னைக்கு உலகத்துல ஏராளமா இருக்கிறாங்க. அப்போ இந்த இந்த துறவரம் என்பது வந்து இந்த நிர்வாண மார்க்கத்தில் வந்து இது வெளிப்புறத்தில் துறக்கும் ஒன்று அல்ல என்பதை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அதாவது நாங்கள் வெளிப்புறத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் எங்கே போயிட்டாலும் எனக்கு எதுவும் வேணாம், எல்லாமே இங்கே அனித்தியம், எல்லாமே பொய், எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்ட்டு நாங்கள் வெளிப்புறத்துல எல்லாத்தையும் துறந்துட்டு நாங்கள் காட்டுக்குள்ள போயிட்டு கண்டு கொண்டு தியானம் பண்ணினாலும் தவம் பண்ணினாலும் யாகவோ எங்களை செய்தாலும் அதில் நிர்வாணம் அடையும் வழி எங்களுக்கு கிடைக்காது. அப்போ இதை நாங்கள் புரிந்து கொள்ள நாங்கள் இந்த வழிக்கு வரணுமா இருந்தால் நாங்கள் இந்த சத்திய தர்மத்தை பற்றி முதலில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். பகவான் புத்தர் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார், நிர்வாணத்துக்கு அடையும் வழியை எப்படி சொல்லியிருக்கிறார், இது எங்கே ஆரம்பமாகிறது, அப்போ இதன் முடிவு என்ன என்பதை முதலில் நாங்கள் இந்த தர்ம போதனையினூடாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஓ, தெரிந்து கொள்பவருக்குத்தான் இதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதுதான் இதுதான் வழி, இதைத்தான் இங்கே சொல்கிறார். இப்போ இதன் வழியில் நாங்கள் பயணித்தால் எங்களுக்கும் இந்த நிர்வாணம் அடைய முடியும் என்ற என்பதை அவருக்கு முதலில் தெரிந்து கொண்டால் தான் அதை புரிந்து கொள்ள முடிகிறது. தெரிந்து கொள்பவர் தான் இந்த சுத்தவத்தாறு சாவகர், சத்திய தர்மம் பற்றி கேட்பவர், கேட்டு தெரிந்து கொள்பவர். தெரிந்து கொண்ட விடயத்தை புரிந்து கொள்ள அவர் முயற்சி தேவை, அவருக்கு ஒரு முயற்சி தேவை. இந்த முயற்சியினூடாக விதர்சனா செய்து பார்க்கிறார், விமர்சித்து பார்க்கிறார். கண்களுக்கு, காதுகளுக்கு, மூக்கு, நாக்கு, உடல் என்ற இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களால் ஒன்று இணைந்ததுதான் உலகம். நாங்கள் பார்ப்பதும் சரி, கேட்பதும் சரி, மூக்கு, நாக்கு, உடல் என்ற இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களால் உணர்வதும் சரி, எல்லாமே இந்த ஐந்து பொருட்கள் இணைந்ததுதான். இணைந்ததுதான் நாங்கள் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். இந்த பிடிப்பில் இருக்கும் நாங்கள் இருப்பது அந்த மனோ உலகத்தில், மனோ உலகத்தில் வாழ்கிறோம். மனதால் ஒரு உலகத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த மனோ உலகத்தில் நாங்கள் சஞ்சரிக்கிறோம்.
அப்போ இது வந்து வந்து மனிதன் ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போய் கொண்டு இருப்பதை போல போகும் திசையை நோக்கி போவதுதான் இந்த பார்ப்பது, கேட்பது, உணர்வது என்ற இந்த உற்பத்தி நிலையங்களால் ஒன்றிணைந்தது எல்லாம் இருக்கிறது என்ற நினைப்பில் வாழும் மனிதன் இந்த ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போவது போல போய் கொண்டிருக்கிறார். அப்போ அவருக்கு வந்து நிர்வாணம் என்றால் என்னன்னு தெரியாது. அப்போ நிர்வாணம் என்பதுதான் அப்போ இந்த மனதில் மீண்டும் வழிக்கு வருவது. அப்போ மனம்தான் எல்லாமே. பார்ப்பதும் ஒரு எண்ணம் தான், கேட்பதும் ஒரு எண்ணம் தான், மூக்கு நாக்கு உடல் என்ற இந்த உற்பத்தி நிலையங்களால் உணர்வதும் ஒரு எண்ணம் தான் என்ற தெளிவை அவர் இந்த தர்ம போதனையினூடாக தெரிந்து கொள்ளுகிறார். அவர் தெரிந்து கொண்ட விடயத்தை அவர் விமர்சித்து பார்க்கும் போதுதான் அவருக்கு உணர்வு இங்கே உருவாகுகிறது. அந்த உணர்வு தான் நிர்வாணத்தை அடையும் வழி. அப்போ நிர்வாணம் என்றால் எங்களுக்கு இங்கே புரிகிறது, ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. நிர்வாணம் என்று ஏதும் இங்கே கிடையாது. மனதின் நாங்கள் எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டிருக்கோம். மனதளவில் எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு இருக்கும் போது நாங்கள் வெளிப்புறத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுல போயிட்டு தியானம் பண்ணி கொண்டு ஆஹ் தவம் பண்ணி கொண்டு இருப்பதனால நாங்கள் மனதளவில் யாரும் எதையுமே துறக்கலை. அப்போ மனதளவில் துறக்க வேண்டுமாக இருந்தால் அவர் இந்த சத்திய தர்மம் என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சு கொள்ளணும். அவர் தெரிஞ்சு கொண்டால்தான் அவருக்கு இதை மனதளவில் இருந்து துறக்க முடியும், மனதிலிருந்து அவருக்கு மீள முடியும். இதை முதலில் தெரிந்து கொண்டால்தான். அப்போ தெரிந்து கொள்ளாம நாங்கள் எவ்வளவு காலம் தியானம் பண்ணினாலும், நூறு வருடங்கள் சமுத்திர தியானத்துல உட்கார்ந்து கொண்டு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு இருந்தாலும், எந்த எப்படியெல்லாம் நாங்கள் ஈடுபாடு காட்டினாலும் எங்களுக்கு இந்த வழி கிடைக்காது, நாங்கள் சத்திய தர்மம் பற்றி தெரிந்து கொள்ளாது. அப்போ தெரிந்து கொண்ட விடயத்தினூடாக விமர்சித்து பார்க்கும் போது மனதில் தான் நாங்கள் எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டிருக்கோம். கண்களுக்கு தெரிகிறது வாழை மரம் என்று நாங்கள் நினைக்கிறோம். கண்களுக்கு தெரிந்தது ஒரு வர்ணம் அல்லது ஒரு வடிவம்.
அப்போ அதை நாங்க நினைக்கிறோம் இது வாழை மரம் என்று. இப்போ வடிவத்துக்குள் வாழை மரம் இருக்கிறதா, வர்ணத்துக்குள் வாழை மரம் இருக்கிறதா என்ற விமர்சனம் அவருக்குள் நடந்து, இந்த விமர்சனத்தினூடாக வாழை மரத்தை பற்றின தேடுதல் அவருக்குள் இருந்தால்தான் இந்த விதர்சனா தியானம் இங்கு அவருக்குள் நடக்கிறது. அப்ப இந்த விதர்சனா தியானத்தின் ஊடாகத்தான் வாழை மரம் என்பது ஒரு எண்ணம், அது வெளியில் இருக்கும் ஒன்று கிடையாது, அது மனதால் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம் இது வாழை மரம் என்று. அப்போ கைகளால் பிடிச்சு பார்த்தா ஒரு இறுக்கமான பாரமான தன்மை, கண்களுக்கு தெரிந்தது ஒரு வர்ணம் அல்லது வடிவம், காதுகளுக்கு கேட்பது ஒரு சத்தம். அப்போ மூக்கால் முகர்ந்து பார்த்தால் ஒரு வாசனை அல்லது துர்நாற்றம், நாக்கால் சுவைத்து பார்த்தால் ஒரு சுவை. இதே போல இந்த ஐந்து சென்சர்கள் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் இப்போ வாழை மரம். இப்போ வாழை மரம் என்பது வெளியில் அல்ல, இது ஒரு எண்ணம் என்ற விமர்சனம் இருப்பவருக்குத்தான் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ வாழை மரம் வெளியில் இல்லை என்றால், ஒரு எண்ணம் என்றால், அப்போ மனதில் தான் நாங்கள் வாழ்கிறோம், மனதால் தான் நாங்கள் உலகத்தில் சஞ்சரிக்கிறோம், மனதால் ஏற்படுத்தி கொண்ட உலகத்தினோட உலகத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம் என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து கொள்ளுகிறார். அப்ப இதுதான் சித்தேன நீயத்தி லோகோ சித்தேன பரிகசதி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதித்தார்கள். மனோ மனோ உலகம், மனதால் உலகம், மனதால் உருவாக்கப்பட்ட உலகம். மனதால் உருவாக்கப்பட்ட உலகம் எங்கேயாவது இருக்கிறதா? இல்லை, அது எங்கேயும் இருப்பது கிடையாது. நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். நினைத்து கொண்டிருக்கும் நாங்கள் இருப்பது மனதின் மாயைக்குள். இப்போ மாயையில் இருக்கும் மனிதன் இந்த மனதால் உருவாக்கப்பட்ட உலகம் உண்மை என நம்பி நினைத்து பிடித்து கொண்டு இருக்கும் மனிதன் இந்த கர்ம பூமியில் இருக்கிறார், கர்மத்தை சுமந்து கொண்டிருக்கிறார். அப்போ கர்ம பூமியிலிருந்து மீளத்தான் இந்த சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். கர்மத்தை சுமந்து கொண்டு இருக்கும் மனிதன் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி என்ற இரண்டு பக்கங்கள் அவருக்கு இருக்கிறது. நல்லது இருந்தால் கெட்டதும் இருக்கிறது. ஒரு நல்லதை அவர் தேடினாலும் நல்லது அவருக்கு கிடைப்பது கிடையாது, கெட்டதும் அவருக்கு கிடைக்கிறது. இப்போ நல்லது கெட்டது இரண்டுக்கும் அவர் தாவி தாவி போய்கொண்டே இருக்கிறார். அப்போ இந்த பயணமானதுதான் அவருக்கு அடுத்த பிறவியை தந்து கொண்டே இருக்கிறது. அடுத்த பிறவியை கடந்து கடந்து போகும் இந்த பவ என்ற பயணத்தை போகும் மனிதன் இருப்பது கர்ம பூமியில். கர்மத்தை சுமந்து கொண்டு போவதனால் அவருக்கு உரித்தானது வெறும் துன்பம் மட்டுமே. ஏனென்றால் அவர் இருப்பது மனதால் உருவாக்கப்பட்ட உலகத்தில் என்றால் அவருக்கு மானிய மக்கரோ அதிமானிய குக்குரோ என்பதை போல அவர் அந்த ஈகோ, இந்த ஆங்காரம், அகங்காரம் காரணமா அவர் குரங்காகவோ அல்லது நாயாகவோ பிறப்பதற்கு அவர் அவர் கர்மத்தை சுமந்து கொண்டு போகிறார், கர்மத்தை சேமித்து கொண்டு போகிறார். ஓ அதன் வழியாக அவருக்கு கிடைப்பது வெறும் துன்பம் மட்டுமே. அப்ப இந்த துன்பத்தில் மீளும் வழி இங்கேதான் ஆரம்பமாகிறது. இந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து கொள்பவர் தெரிந்து கொண்ட விடயத்தை அவர் விமர்சித்து நடைமுறையில் கையாண்டு பார்க்கும் போது, பிராக்டிக்கலா நடைமுறையில கையாண்டு பார்க்கும் பார்க்கும் போது அவர் புரிந்து கொள்ளுகிறார், வாழை மரம் என்பது வெளியில் இருக்கும் ஒன்று அல்ல. வாழை மரம் என்பது வெளியில் இருப்பது கிடையாது. நாங்கள் நினைக்கிறோம், நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம், இது வாழை மரம் அது இருக்கிறது என்ற நினைப்பில் தான் நாங்கள் இவ்வளவு காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றத சத்தியத்தை அவர் புரிந்து கொள்கிறார். புரிந்து கொள்பவருக்கு தான் இதை உணர முடிகிறது. அப்போ இதை உணர்கிறார். அவர் புரிந்து கொண்ட போது அவருக்கு ஒரு உணர்வு உருவாகுகிறது. அது வெளியில் இல்லை, உண்மையிலேயே மனதில் தான் என்ற உணர்வு அவருக்குள் வரும்போது அவர் அங்கு சத்தியத்தை தான் உணர்கிறார். சத்தியத்துக்குள் அவர் விழித்துக் கொள்ளுகிறார். ஓ, வாழை மரம் அவருக்கு மீண்டும் உண்மை ஆகாது என்றால் அவர்தான் இந்த நிர்வாணம் அடையும் வழிக்கு வந்தவர், ருத்தவர் ஆரிய சாவகர். அவருக்குத்தான் வழி திறக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இதை பகவான் புத்தர் அவர்கள் ஒரு இடத்தில் ஆனந்த தேரரிடம் கூறுகிறார். ஆனந்த, இந்த இமய மலை பெரிதா, இந்த கையில் இருக்கும் கல் பெரிதா என்று கேட்கிறார். கையில் க கல்லொன்றை எடுத்து வைத்துக் கொண்டு, ஆனந்த, இது அஹ் இந்த இமயமலை பெரிதா, இந்த கையில் உள்ள கல் பெரிதா என்று கேட்கிறார். அப்போ ஆனந்த தேரர் அவர்கள் கூறுகிறார்கள், சுவாமி, இமயமலை என்பதோ அதிவிசாலம், அதை அதற்கு கையில் உள்ள கையில் கல் என்பதோ மிகவும் சிறியதான.
சிறியதாக இருக்கிறது. அப்போ இதற்கும் அதற்கும் ஒப்பிட முடியாத அளவுக்கு மகாபெரும் விசாலமான அந்த இமய மலையோட இதை ஒப்பிட முடியாது என்று கூறுகிறார். அப்போ பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், ஆனந்த, இந்த சத்தியத்தை யார் கேட்டு இதை புரிந்து கொள்ளுகிறாரோ, இந்த மனம் உருவான விதம் பற்றி, ஆன்மா உருவான விதம் பற்றி கேட்டு தெரிந்து கொள்கிறாரோ அவருக்கு ஒரு உணர்வு உருவாகுகிறது என்றால், இந்த சத்தியத்தை அவர் உணர்கிறார் என்றால், அவர் வெளியில் அவருக்கு உலகம் இல்லை என்ற உணர்வு தான் அவருக்குள் உருவாகுகிறது. அவர் வெளியில் உலகம் இல்லை என்ற உணர்வுக்குள் அவர் உருவான போது, அவர் அந்த ஒரு உணர்வுக்குள் விழித்துக் கொள்ளும் போது, அந்த இமய மலையை போல உள்ள அவர் அந்த ராக துவேஷ மோக என்கிற ஆசை கோபம் மாயை அவருக்குள் தனியப்படுகிறது ஆனந்த. அப்ப அவருக்கு தான் இந்த வழி திறக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். இப்போ நியத சம்போதி பராயணை என்று இவரைத்தான் கூறினார் பகவான் புத்தர்.